அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களை சிங்கப்பூர் ஏலிம் எழுப்புதல் ஊழியங்கள் சார்பிலே அன்போடு கூட வாழ்த்தி வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகிறோம். விசேஷமாக இன்றைக்கு ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளும் நீங்க உங்க வாழ்க்கையிலே கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார் என்ற உணர்வு வருகின்ற பொழுது உங்களுடைய ஊழியங்கள், உங்களுடைய வாழ்க்கை, நடைமுறை, சிந்தனை, பிரச்சனைகள் எல்லாம் ஒன்றுமில்லாமல் போய்விடும். புரியுங்களா? இயேசு கிறிஸ்து ஊழியத்துக்கு வந்தவுடனே அவர் ஏசாயா 61வது அதிகாரம் வசனம் 1 முதல் 3 எடுத்து வாசித்தார். லூக்கா 4வது அதிகாரம் வசனம் 18 பார்க்கிறோம். என்ன பார்க்கிறோம் என்றால், அங்கே கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார். பாருங்க, அவருக்குள்ளாக யார் இருக்காங்கன்னா ஆவியானவர் இருக்கிறார். சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார். பாருங்க, அது மிக மிக முக்கிய தேர்வு. ஊழியத்துக்கு வரக்கூடியவர்கள் என்ன, எதுக்கு சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷம் அறிவிப்பதற்கு தான் இந்த அபிஷேகத்தை கர்த்தர் கொடுத்தார். இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கும் காயங்கட்டுதலையும், சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும், கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்தலை கூறவும், கர்த்தருடைய அனுக்கிரக வருஷத்தையும், நம்முடைய தேவன் நீதியை சரிக்கட்டும் நாளை கூறவும், துயரப்பட்ட அனைவருக்கு ஆறுதல் செய்யவும், சீயோனிலே துயரப்பட்டவர்களை சீர்படுத்தவும், அவர்களுக்கு சாம்பலுக்கு பதிலாக சிங்காரத்தையும், துயரத்திற்கு பதிலாக ஆனந்த தைலத்தையும், ஒடுங்கின ஆவிக்கு பதிலாக துதியின் உடையை கொடுக்கவும் அவர் என்னை அனுப்பினார். அவர்கள் கர்த்தர் தம்முடைய மகிமைக்கென்று நாட்டின நீதியின் விருட்சங்கள் எண்ணப்படுவார்கள். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, அபிஷேகத்தை பெற்றுக்கொண்ட ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைக்கும் கர்த்தர் ஒரு நோக்கத்தை வைத்திருக்கிறார். விசேஷமாக விசுவாசிகளுக்கும் சரி அவிசுவாசிகளுக்கும் நீங்கள் சுவிசேஷத்தை அறிவிக்க வேண்டும். அந்த இருளில் இருக்கிற பிள்ளைகளை வெளிச்சத்திற்குள்ளாக கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு பெரிய பொறுப்பை கர்த்தர் கொடுத்திருக்கிறார் என்று நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அப்படி அறிந்து கொண்டீங்கன்னாக்க உங்களுடைய வாழ்க்கையே மாறிவிடும். நீங்க நடந்தாலும் சரி, பேசினாலும் சரி, உட்கார்ந்தாலும் சரி, நீங்க என்ன செய்றீங்கன்னாக்கா கர்த்தருடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார் அப்படி என்றால் நீங்க பார்க்கிறீங்க வச்சுக்கோங்களேன், ஒரு ரெண்டு கண்ணுல ஒரு கண்ணு நீங்க பார்க்குறீங்க, இன்னொரு கண்ணு இயேசு பார்க்கிறார் என்ற உணர்வு உங்களுக்கு வந்துவிடும். ஒருத்தர் பேசுறீங்கன்னாக்க பேசுவது நான் இல்லை, எனக்குள் இருந்து பரிசுத்த ஆவியானவர் பேசுகிறாரு. ஏன்னா கர்த்தருடைய ஆவியானவர் மேல் இருப்பதனாலே ஆவியானவர் பேசுகிறார் என்றால் நீங்க அக்கிரமான வார்த்தை பேச மாட்டீங்க. அடுத்து உங்களுடைய என்ன மனம் நொறுங்கி போகிற அளவுக்கு பேச மாட்டீங்க. உற்சாகமான வார்த்தைகள், அவர்களை தட்டி எழுப்பக்கூடிய வார்த்தைகள், பக்தி விருத்திக்கான ஏதுவான வார்த்தைகளை நீங்க பேசுவீங்க. உங்க வார்த்தையை கேட்டவுடனே அவங்களை ஆறுதல் அடைவாங்க, தேறுதல் அடைவாங்க, உற்சாகம் அடைவாங்க. அவர்கள் என்ன செய்வாங்க, விடுதலையை பெற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருப்பார்கள். அப்ப மிக மிக முக்கியம், நீங்க ஒவ்வொரு நிமிடமும் தேவனுடைய பிள்ளைகள் சொல்லணும், கர்த்தருடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார். அப்படி என்றால் உங்க குடும்பத்தில் எதை பேசணும், எப்படி பேசணும், ஆவிக்குரிய கனிகளை அள்ளி கொடுத்து கொண்டே இருப்பீங்க. காரணம், உங்களுக்குள்ளே அபிஷேகம் பண்ணப்பட்ட கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் அபிஷேகத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். அற்புதங்கள் உங்கள் மூலமாக நடைபெறும்படியாக கர்த்தர் பெரிய காரியத்தை செய்யக்கூடியவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. அதனால்தான் ஆத்துமாக்களை நீங்க சந்திக்க சென்றாலும் சரி, கர்த்தருடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார் அவர் என்று நீங்க சொல்லணும். புரியுங்களா? வேலைக்கு செல்றீங்களா? கர்த்தருடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார். பஸ்ல பயணம் செய்றீங்களா? கர்த்தருடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார். அலுவலகத்திலே உங்களுடைய பாஸ், சிஇஓ, மேனேஜர் இடத்துல பேசுவதற்கு முன்பாக கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார். புரியுங்களா? அதே போல நண்பர்களிடத்தில் பேசுறீங்களா? கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார். அப்ப கெட்ட நண்பர்களோடு நீங்க சம்பாஷணை செய்ய மாட்டீங்க. ஏன்னா கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு இருக்கிறாரு. அவர் அனந்தநாணத்தை கொடுப்பாரு. யார் கெட்ட நண்பர், யார் நல்ல நண்பர் என்பது அவர் உங்களுக்கு என்ன செய்வார்? அந்த விஸ்டம், டிசைனிங் ஸ்பிரிட்டை கொடுப்பாரு. அதை நீங்க அறிந்து கொண்டு நீங்க என்ன செய்வீங்க? உங்க பேச்சு, நடக்க எல்லாமே கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஹல்லேலூயா. அதனால தான் ஒரு விசுவாசிக்கும் அவிசுவாசிக்கும் வித்தியாசம் என்னவென்றால், ஒரு விசுவாசியா இருக்கிறவன் எப்பொழுதும் தேவனோடு கூட, ஹல்லேலூயா, நீங்க தனிமையில் நடந்தா கூட இயேசு என்னோடு கூட நடந்து வந்துட்டு இருக்கிறாரு. ஹல்லேலூயா. இயேசு அந்த தேவ பிரசன்னம் நடந்து கொண்டு வந்துட்டு இருக்கிறது. நீங்க பஸ்ல போறீங்களா, அந்நிய பாஷையில இயேசு அவங்க பக்கத்துல சீட்ல உட்கார்ந்து இருக்கிறாரு. அந்த விமான பயணம், பஸ் பயணம் எல்லாம் ஆக்சிடென்ட் ஆகாதபடி கர்த்தர் அற்புதமாய் உங்களை பாதுகாத்து நடத்துவார். ஹல்லேலூயா. அதனால்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன சொல்கிறார்னாக்க, நான் சுவிசேஷத்தை பிரசங்கியாமல் இருந்தால் எனக்கு ஐயோ. பாருங்க, அப்ப தேவனுடைய பிள்ளைகள் நமக்கு கர்த்தர் ஒரு பொறுப்பை கொடுத்து இருக்கிறாரு. நம்ம ஜனங்களுக்கு சுவிசேஷம் அறிவிக்கணும். அதுக்காக தான் கர்த்தருடைய ஆவியானவர் நம்மேல் தங்கி இருக்கிறாரு. எனக்குள் ஆவியானவர் எதற்கு இருக்க காரணம், சுவிசேஷத்தை ஜனங்களுக்கு அறிவிப்பதற்காக, இருளில் இருக்கிற ஜனங்களை வெளிச்சத்துக்குள் கொண்டு வருவதற்காக. ஹல்லேலூயா. ஏனென்றால் ஒருவன் தேவனுடைய ஊழியத்தை என்ன அசட்டையாக செய்தால் அவன் சபிக்கப்பட்டவன் என்று வேதவசனம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. கலப்பையின் மேல் கை வைத்தவன் பின்னிட்டு திரும்ப கூடாது என்று வேதவசனம் சொல்லுகிறது. ஏனென்றால் அவன் கர்த்தருடைய ராஜ்யத்திற்கு தகுதியுடையவன் அல்ல. ஹல்லேலூயா. அப்ப சுவிசேஷத்தை அறிவிப்பதற்கு நாம் கடனாளிகளாக இருப்பதினாலே கர்த்தருடைய ஆவியானவருடைய அபிஷேகம் நமக்கு அவசியம். கர்த்தருடைய ஆவியான அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டவர்கள் இயேசு என்னோடு கூட இருக்கிறார், தேவ பிரசன்னம் என்னோடு கூட இருக்கிறது, ஆவியானவர் என்னோடு கூட இருக்கிறார் என்ற அந்த உணர்வோடு கூட நாம் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. அதனால்தான் தேவனுடைய பிள்ளைகள் கர்த்தருடைய ஊழியத்தை நிறைவேற்றுவதற்கு கர்த்தர் அபிஷேகத்தை கொடுக்கிறார். ஆண்டவருடைய அபிஷேகம் கர்த்தருடைய ஆவியானவர் ஒவ்வொருடைய தலையின் மேல் வந்து இருப்பதற்கு காரணம் என்ன? நீங்க மழுங்கின கோடாலியால் மரத்தை வெட்டினா அதை வெட்டி தீர்க்க முடியாது, அது மரம் வெட்ட முடியாது. ஆனால் நீங்க அபிஷேகம் இல்லாமல் ஊழியத்தை செஞ்சீங்கன்னாக்க, ஏன்னா 10 வருடம் 20 வருடம் 30 வருடம் ஆனாலும் கூட ஆத்துமாக்களை நீங்க ஆதாயம் செய்ய முடியாது, ஆவிக்குரிய கனிகளை நீங்க காண்பிக்க முடியாது. உங்களுடைய வார்த்தைகள் ஜனங்களுடைய இருதயங்களை தொடாது, என்ன பாவப்பட்ட ஜனங்களை மனம் திரும்ப வைக்காது, காயப்பட்டவர்கள் சுகவீனமாய் இருக்கிறவர்களுக்கு சுகத்தை கொடுக்காது. ஹல்லேலூயா. அதனால் தான் இயேசு கிறிஸ்து சொல்றாரு, கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார். எதற்கு? இப்படிப்பட்ட நறுங்குண்ட மக்கள் எல்லாம் நான் விடுதலை ஆக்கணும். ஒன்று தெளிவாக தெரிந்து கொள்ளுங்க. என்ன அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, படிக்கிற வாலிப பிள்ளைகள், கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார் என்று சொல்லி சொல்லி பாருங்க. கர்த்தர் விசேஷித்த நாணத்தை கொடுப்பார். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து நாண கன்மலையாக இருக்கிறார். நாணத்தை கொடுத்து உங்களை வித்தியாசப்படுத்தி உங்க படிப்புல, வேற உங்களோட ஸ்கூல்ல, காலேஜ்ல பெஸ்ட் மாணவர்களாக நீங்க திகழ முடியும். ஏனென்றால் கர்த்தருடைய ஆவியானவர் உங்கள் மேல் இருக்கிறனாலே கண்ட கண்ட தேவையில்லாத நண்பர்களை தவிர்த்து விடுவீங்க, தேவையில்லாத கெட்ட பழக்க வழக்கங்களை நீங்க தவிர்த்து விடுவீங்க. கர்த்தரை கனப்படுத்தக்கூடிய மகிமைப்படுத்தக்கூடிய காரியங்களை செய்வதனாலே கர்த்தர் நேர்த்தியாக பரிசுத்த ஆவியானவர் உங்களை நேர்மையான பாதையிலே, செம்மையான பாதையிலே, அவருடைய நாமத்தை மகிமை கொடுக்கக்கூடிய பாதையிலே உங்களை அற்புதமாக நடத்துவார். அதை நான் சேலஞ்ச் பண்ணி உங்களுக்கு சொல்றேன். வாலிப பருவத்தில் நான் பரிசுத்தமாக வாழ முடியும் என்று உங்களுக்கு கேள்வி எழும்பினால் யோசேப்பை பாருங்க. யோசேப்பு வாலிப பிள்ளைகளுக்கு ஒரு சவாலாய் இருக்கிறார். தன்னை காண்கிற தேவனுக்கு விரோதமாய் நான் எப்படி பாவம் செய்வது? ஏனென்றால் கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மேலே இருக்கிறார். தேவ பிரசன்னம் அவர் மேலே இருக்கிறது. அந்த ஆவியானவர் இருக்கிறார் என்ற எண்ணத்தோடு கூட உங்களுக்கு ஒரு டெஸ்ட்டுக்காக ஒரு வாரம் நீங்க இந்த வார்த்தையை சொல்லி பாருங்க. வெளியே நடந்தாலும் போனாலும் வேலை பார்த்தாலும் கர்த்தருடைய ஆவியானவர் இருக்கிறாரு. வீட்டில் மனைவியோடு பேசுவதற்கு முன்பாக கர்த்தருடைய ஆவியானவர் மேல் இருக்கிறான்னு சொல்லிட்டு நினைத்து பேசி பாருங்களேன். அந்த பேச்சே வித்தியாசமா மாறும். உங்க குடும்பமே ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி, பரலோகத்தை போல மாறிடும். உங்க மனைவி பார்ப்பாங்க, கோவப்பட்டு எரிச்சலோடு இருக்கிற கணவர் ஏன் இப்படி மாறிட்டாரா? நீங்க பேசுவதற்கு முன்பாக என்ன நினைச்சீங்க? கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார் என்றால் இயேசு ஊழியத்தை துவங்குவதற்கு முன்பாக, ஆரம்பிப்பதற்கு முன்பாக இந்த வார்த்தையை சொன்னார். கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளோடு பேசுவதற்கு முன்பாக என்ன பேச வேண்டும் பிள்ளைகளுக்கு என்று பேசுவதற்கு முன்பாக கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார், ஹல்லேலூயா என்று நீங்க என்ன அப்படி நினைத்து பேசுங்க. காலையில் எழுந்தீங்கன்னா பெட்டில் இருந்து கர்த்தருடைய ஆவியானவர் கொட்டாவி விடுவதற்கு முன்பாக கர்த்தருடைய ஆவியானவர் என்னோடு கூட இருக்கிறார், ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இதுதாங்க ரகசியம். வெற்றிக்குரிய ரகசியம் என்ன? கர்த்தருடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்து பூமிக்குல ஊழியத்தை ஆரம்பித்த பொழுது அவிசுவாசிகளுக்கு சரி விசுவாசிகளுக்கு நான் செய்ய வேண்டிய கடமை இருப்பதனாலே அவர் பிதாவானவர் என்னை, கர்த்தராகிய பிதாவானவர் ஆவியினால் என்னை நிரப்பி இருக்கிறார். ஹல்லேலூயா.
அதனால்தான் இயேசு கிறிஸ்து என்றைக்கு என்று யோர்தான் நதிக்கரையிலே ஞானஸ்தானத்தை பெற்றுக்கொண்டாரோ அப்பொழுதே கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மேல் இறங்கி வந்தார். புறாவை போல் தம்மில் இறங்கி வந்ததை கண்டவர் அன்று முதல் அவர் சென்ற இடங்களிலெல்லாம் என சீரும் சிறப்பும் ஜனங்கள் அவரிடத்தில் வந்தவர்களெல்லாம் அற்புதங்களை பெற்றுக்கொண்டார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அதனால் தான் இன்றைக்கு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளையே, நீ ஒரு விசேஷித்தவனாக கர்த்தர் உன்னை காண்பிக்கிறார். கர்த்தர் உன்னை விசேஷித்த விதமாக கண்டதினால் இந்த செய்தியை உன்னோடு பகிர்ந்து கொள்ளும்படியாய் கேட்கும்படியாய் கர்த்தர் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அதனால தான் பார்க்கிறோம், அந்த ஆரோனின் சிரசின் மேல் ஊற்றப்பட்ட அந்த அபிஷேக தைலம் எப்படியாக அவருடைய தாடிகளிலே அங்கிகளிலே வழிந்த பொழுது, அவன் ஆசாரிய ஊழியத்தை செய்கின்ற பொழுது ஜனங்கள் தொடப்பட்டார்கள், அபிஷேகத்தினால் நிரப்பப்பட்டார்கள். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளையை, இன்றைக்கு இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளுக்கு பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினாலும் தேவன் உங்களை நிரப்ப விரும்புகிறார். காரணம், கர்த்தர் உங்களை கனமுள்ள பாத்திரமாக, எஜமானனுக்குள்ள கனமுள்ள பாத்திரமாய், மற்றவர்களுக்கு ஆசீர்வாதத்தின் பாத்திரமாய் கர்த்தர் பயன்படுத்த விரும்புகிறார். நீ தோல்வியிலே துவண்டு கொண்டே இருக்கலாம், ஆனால் கர்த்தர் இந்த நாட்களிலே உன் வாழ்க்கையை மாற்ற விரும்புகிறார். அதற்கு முன்பாக ஆண்டவர் உன்னை மனதை மறுரூபமாக்க விரும்புகிறார். நீ கிறிஸ்துவுக்குள் யார், உனக்கு என்ன கொடுக்கப்பட்டு இருக்கிறது, உன்னால் என்ன செய்ய முடியும் என்பதை நீ அறிந்து கொண்டால் நீ பூனையை போல் இருக்க வேண்டியதில்லை, புலியை போல நீ மாறலாம். புலியை போல எப்படியாக பேதுரு பூனையை போல பதுங்கி கொண்டிருந்தார், இயேசுவை காட்டிக் கொடுத்தார். ஆனால் கர்த்தருடைய ஆவியானவர் அவர் மேல் அமரப்பட்ட பொழுது எழுந்து பிரசங்கம் பண்ணுகிறார். 3000 பேர் 5000 பேர் ரட்சிக்கப்பட்டாங்க. பாயும் புலியாக அவர் மாறினார் என்று நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அதற்காகத்தான் கர்த்தருடைய ஆவியானவர் நம்ம மேல் அமர்கிறார். ஹல்லேலூயா என்பதை நீங்க எப்பொழுதும் பாருங்க, விசுவாச அறிக்கையாக கர்த்தருடைய ஆவியானவரின் மேல் இருக்கிறார், கர்த்தருடைய ஆவியானவரின் மேல் இருக்கிறார் என்று முதல்ல நினைத்து அடுத்ததாக மற்ற காரியங்களை நீங்க பேசுங்க. ஹல்லேலூயா. செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, இப்பொழுதே பரலோகத்திலிருந்து தேவன் என் மேல் ஒரு அபிஷேகத்தை அப்படியாக அளவில்லாமல் ஊற்றுகிறார். எனக்கு கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் அளவில்லாத அபிஷேகத்தை ஊற்றுகிறார் என்ற அந்த உணர்வோடு விசுவாசத்தோடு பெற்றுக்கொள்ளுங்க. உங்களுடைய வாழ்க்கை முற்றிலுமாய், குடும்ப வாழ்க்கை, ஊழிய வாழ்க்கை, வேலை செய்கிற இடத்தில் எல்லாவற்றையும் கர்த்தர் புதிதாக ஆண்டவர் மாற்றக்கூடியவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப கர்த்தருடைய ஆவியானவர் உங்கள் மேல் இருப்பதை நீங்க என்ன உணர்ந்து அறிக்கை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஹல்லேலூயா. அப்ப உங்கள் வாழ்க்கையிலே உங்கள் படிப்பு, நீ எவ்வளவு படிச்சிருக்கீங்களோ, என்ன பெரிய நீங்க சம்பளம் வாங்குறீங்களோ, அதெல்லாம் ஒரு மேன்மையான காரியம் இல்லை. அதை காட்டிலும் நீங்கள் படித்து கொண்டிருக்கிறீங்களா, அந்த படிப்பில் சிறப்பாக விளங்கணும். நீங்க வேலை பார்த்து கொண்டிருக்கிறீங்களா, அந்த வேலையில் சிறப்பாக விளங்க வேண்டும் என்றால் உங்கள் மேல் கர்த்தருடைய ஆவியானவர் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா.
கர்த்தருடைய அந்த ஆவியானவர் இருந்தா தான் நன்றாக சிறப்பாக நீங்க படிக்க முடியும். நன்றாக வேலை இடத்துல வேலையை பார்த்து ப்ரொமோஷனோடு கூட நீங்க அந்த இடத்துல கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்த முடியும். ஹல்லேலூயா. அப்ப கர்த்தருடைய ஆவியானவர் மேல் இருக்கிறார். படிக்கிற பிள்ளைகளுக்கும் வேலை பார்க்கிறவர்களுக்கும் அந்த உணர்வு வருகின்ற பொழுது உன்னை ஒரு மேன்மையானவனாக கர்த்தர் அந்த இடத்துல உயர்த்துவதற்கு வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு இந்த வேளையில இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களை கர்த்தர் எதற்காக இந்த செய்தியை கேட்கும்படியாக வைத்திருக்கிறார் என்றால், நீங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல, நீங்கள் மேன்மையானவர்கள். உங்கள் மேல் நீங்கள் தாகத்தோடு இருக்கின்ற பொழுது கர்த்தர் உங்கள் மேல் இந்த அளவு கடந்த அபிஷேகத்தை, ஆவியை ஆண்டவர் ஊற்ற விரும்புகிறார். ஹல்லேலூயா. அப்ப பார்த்தீங்கன்னாக்க இன்றைக்கு ஐயோ என்னையால் ஒழுங்காக பேச முடியாது, என்னையாக ஏன்னா எனக்கு ஏன்னா வந்து இந்த குறை இருக்கிறது, ஏன்னா நான் வந்து தாழ்மை உணர்வோடு இருக்கிறேனே, எந்த காரியத்தில் இருந்தாலும் நன்றாக ஆங்கிலம் பேச முடியாது, நன்றாக பிரசங்கம் பண்ண முடியாது, நன்றாக என்னையால் என்ன வந்து உடுத்த முடியாது, எப்படிப்பட்ட எந்த தாழ்வு மனப்பான்மை உங்களுக்கு இருக்கிறதோ ஆனால் அந்த பிள்ளைகளை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்மேல் கர்த்தருடைய ஆவியை இப்போ ஊற்றுகிறேன், கர்த்தருடைய ஆவி என் மேல் இருக்கிறது என்று வாயை நீ திறந்து சொல்லு. அந்த ஆவியானவர் உன்னை தலை நிமிர்ந்து நடக்கச் செய்வார். உன்னுடைய தலையை உயர்த்தக்கூடியவராய் இருக்கிறார். சிறியவனை புழுதியிலிருந்தும் எளியவனை என வந்து குப்பையிலிருந்து உயர்த்தி பிரபுக்களோடும் ராஜாக்களோடும் உட்காரச் செய்யக்கூடியவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப இன்றைக்கு எந்த தாழ்வு மனப்பான்மை வேலை இடத்துல ஐயோ நல்லாக நான் செய்ய முடியாதுன்னு நினைக்காதீங்க. சொல்லுங்க, கர்த்தருடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார் என்று சொல்லும்போது உங்க தாழ்வு மனப்பான்மை அது என்ன ஓடிவிடும். தாழ்வு மனப்பான்மை எங்க இருக்கு? உங்க மனசுல தான் இருக்கிறது. நீங்க உங்க மனசுல என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய பலன் உண்டு என்று சொல்லுகின்ற பொழுது பலப்படுத்துகிற அந்த டுனாமிஸ் பவர் உங்களுக்குள்ள வந்து விடுகிறது. என்ன உம்மாலே ஒரு மதிலை தாண்டுவேன், உம்மாலே ஒரு சேனைக்குள் பாய்ந்து செல்வேன் என்று சங்கீதக்காரன் சொல்கிறது போல. காரணம், கர்த்தர் என்னை பலப்படுத்துகிறார், ஆவியானவர் என் மேல் இருக்கிறார். அந்த ஆவியானவரை கொண்டு நான் பெரிய பெரிய காரியங்களை செய்ய முடியும். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அதனால்தான் நீங்க இன்றைக்கு எப்படிப்பட்ட தாழ்வு மனப்பான்மை இருந்தாலும் அந்த தாழ்வு மனப்பான்மை பிள்ளை எடுத்து போட்டு விடுங்க. ஹல்லேலூயா. என்னையால் கர்த்தருக்காக நன்றாக பாட முடியாது என்று சொல்லி நினைக்காதீங்க. என்ன ஆவியானவர் துணையோடு நன்றாக பாட கற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை நல்ல ஒரு ஆராதனை வீரனாக, நன்றாக மியூசிஷியனாக ஆண்டவர் மாற்றுவார். அந்த தேவன் கொடுத்த அந்த பலத்தில் நீங்க கர்த்தருக்காக எழும்பி பிரகாசிக்க முடியும். ஹல்லேலூயா. அப்ப முதலாவது நான் கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார் என்ற அந்த உணர்வு வருகின்ற பொழுது உங்களுடைய தாழ்வு மனப்பான்மை எல்லாம் ஓடி மறைந்து விடக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்றால் நிறைவானது வருகின்ற பொழுது குறைவானது ஒளிந்து போகும் என்று வேதவசனம் சொல்கிறது. ஹல்லேலூயா. பாருங்க, நிறைவான நல்ல திராட்சரசம் அந்த கானாவூர் திருமண வீட்டில் வந்த பொழுது குறைவு அங்கே காணாமல் போய்விட்டது. அப்ப நிறைவான ஆவியானவரை இன்னைக்கு பெற்றுக்கொள்ளுங்க.
நிறைவான கர்த்தருடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார். ஹல்லேலூயா. நிறைவான ஆவியானவர் என்மேல் இருக்கிறார் என்ற உணர்வு வருகின்ற பொழுது உங்களுடைய ஏன்னா உங்க சரீரத்தில் இருக்கக்கூடிய எல்லா அந்த குறைவுகள், உங்களுடைய பாருங்க விழுந்து விழுந்து எழுந்திருக்கீங்களா, அந்த இச்சைகளை மேற்கொள்வதற்கு இந்த பரிசுத்த ஆவியான நிறைவு வருகின்ற பொழுது உங்களுக்குள் இருக்கிற அந்த குறைவு ஒளிந்து போகக்கூடியதாக இருக்கிறது. அன்றைக்கு எலியாவை பாருங்க, அந்த எலியா என்ன சொன்னார் பாருங்க, ஆகாப் ராஜாவுக்கு முன்பாக சவால் விட்டு சொன்னாரு. கர்த்தருக்கு முன்பாக பாருங்க, என்ன இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான், ஹல்லேலூயா, என் மேல கர்த்தருடைய ஆவி இருக்கிறது. எலியாவின் மேல் கர்த்தருடைய ஆவி இருந்ததுனாலே ஆகாப் ராஜாவினுடைய சேவ இராணுவத்திற்கும் போர் சேவருக்கும் சவால் விட்டார். நான் சாதாரணமானவன் அல்ல, கர்த்தருடைய ஆவி என் மேல் இருக்கிறது, கர்த்தருக்கு முன்பாக நான் நிற்கிறேன். எனக்கு என்ன பெரிய உலகத்தில் இருப்பவனை காட்டிலும் என வந்து உனக்குள் இருக்கிற உலகத்தில் இருக்கிற காட்டிலும் எனக்குள் இருக்கிற ஆண்டவர் பெரியவர், கர்த்தருக்கு முன்பாக நான் நிற்கிறேன் என்று எலியா சவால் விட்டதினால்தான் ஆகாப் ராஜாக்களுடைய போர் சேவகர்களையும் தீர்க்கதரிசனையும் வெட்டி சாய்த்தார் என்று பார்க்கிறோம். காரணம், கர்த்தருடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கும் நீங்க உங்களுக்கு விரோதமாய் சத்துரு எழும்புகிறானா சவால் விட்டு சொல்லுங்க. எப்படிப்பட்ட மந்திரவாதியோ ஏன்னா பில்லிசுனி வைக்கிறனோ, எங்களுக்கு 40 வருடத்துக்கு முன்னாடி குடும்பத்துக்கு முன்னாடி வைத்தாங்க. எல்லாரும் ஆவியில் நிரப்பட்ட ஆண்டவருக்குள் வந்தோம். இன்றைக்கு 15 பேர் கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறோம். காரணம் ஏன்னா கர்த்தருடைய ஆவியானவர் எங்கள் மேல் இருக்கிறார் என்று நாங்கள் சவால் விட்டு சொல்வதனாலே, ஊழியத்தை செய்வதனாலே மந்திரம் தந்திரம் பில்லி சூன்யம் எதுவுமே எங்களுக்கு விரோதமாய் பலிப்பது கிடையாது. காரணம், கர்த்தருடைய ஆவியானவர் உங்கள் மேல, உங்கள் குடும்பத்தின் மேல, பிள்ளைகள் மேல கர்த்தருடைய ஆவியானவர் இருக்கிறார். ஆவியானவருக்கு விரோதமாய் ஒருவரும் என்ன செய்ய முடியாது, எதிர்த்து நிற்க முடியாது. ஹல்லேலூயா. அதனால் தான் பவுல் சொல்கிறார், அப்போஸ்தலனாகிய பவுல் என்ன சொல்கிறாரு, அவருடைய கச்சைகளின் மேலே உருமால்கள் மேலே அந்த கர்த்தருடைய ஆவியானவர் அபிஷேகம் இருந்ததினாலே அந்த உருமால்களை போட்ட பொழுது அநேக வியாதிஸ்தர்கள் சுகமடைந்தார்கள். காரணம், கர்த்தருடைய ஆவியானவர் அந்த அவர் மேல் இருந்தார். அதே போல பேதுருடைய நிழலில் கூட அந்த கர்த்தருடைய ஆவியான அபிஷேகம் இருந்தது, நிழற்பட்டவர்கள் சுகமடைந்தார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அன்றைக்கு பாருங்க, இயேசு கிறிஸ்து ஊழியம் செய்த நாட்களிலே நாசரேத் ஊரிலே 12 வருடம் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ, அந்த பாருங்க, ரத்த போக்கு 12 வருடமா போய்கொண்டிருக்கிறது. சாதாரண ஒரு காரியம் அல்லங்க. அந்த காலங்களிலே பழைய ஏற்பாட்டு காலத்தின்படி அவங்க தீட்டுப்பட்டவராக இருக்காங்க, ரத்தம் சம்பந்தமானவங்க. ஆனால் அங்க என்ன பரிசுத்தமான இடத்திற்கு வர முடியாது. ஆனால் ஒரு தீட்டு உள்ளது பரிசுத்தத்தை தொடுகின்ற பொழுது அது என்ன செய்ய பரிசுத்தமாக மாறுகிறது. அவள் அறிந்திருந்தால் 12 வருடமுள்ள அந்த ஸ்திரீ ஏன்னா கூட்டம் எல்லாம் இருக்கிறாங்க, அவள் அந்த வேதனை அவளுக்கு தெரிகிறது. ஏன்னா கர்த்தருடைய ஆவியானவர் இயேசு கிறிஸ்து மேல அளவில்லாமல் இருக்கிறார். நான் இந்த சந்தர்ப்பத்தை என்ன விட்டுவிடக்கூடாது, தக்க தருணத்தை நான் விட்டு விட்டோம் என்றால் நான் இப்படியாக இந்த இரத்த போக்கோடு கூட ப்ளீடிங்கோடு கூட மரித்து போய்விடுவேன். இந்த சந்தர்ப்பத்தை இயேசு இங்கே கடந்து வந்திருக்கிறார், இந்த சந்தர்ப்பத்தை நான் தவற விடக்கூடாது என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் அளவில்லாமல் அவர் மேல் மட்டும் இருந்ததில்லை, இயேசு கிறிஸ்துவுடைய அங்கிகளின் மேல் இருந்ததையும் உணர்ந்தனால அங்கே தொட்ட உடனே அந்த இயேசுவின் அங்கிலிருந்து சர் என்று என்ன செய்தது, பாய்ந்து சென்றது. அந்த அபிஷேகம் வல்லமை பாய்ந்து சென்றது. பாய்ந்து சென்ற பொழுது அவள் அற்புதமாக சுகத்தை பெற்றுக் கொண்டாள். பாருங்க, 12 வருட பாடுள்ள ஒரு ஸ்திரீ ஏன்னா வந்து சுகத்தை பெற்றுக்கொள்வதற்கு காரணம் இயேசு கிறிஸ்துவின் மேல அந்த கர்த்தருடைய ஆவியானவர் அளமில்லாமல் இருந்ததினாலே. ஹல்லேலூயா. அப்ப வந்து மனுஷன் கூட்டத்தெல்லாம் ஒதுக்கி விட்டு ஓடோடி வந்து இயேசுனுடைய அங்க அவருடைய என்ன சொன்ன சரீர ஓரத்தை நான் தொட்டால் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. இதாங்க அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில என்ன வியாதிகள் குணமடைய வேண்டுமா? ஏன்னா எல்லா ஆபத்திலும் ஆரோக்கியத்தை நீ பெற்றுக்கொள்ளணுமா? கர்த்தருடைய ஆவியானவரின் மேல் இருக்கிறார், அபிஷேகத்தை நீங்க பெற்றுக்கொள்ளுங்க. ஹல்லேலூயா. அதனால தான் பாருங்க, எலியாவின் மேல் இருந்த அபிஷேகத்தை எலிசா பார்த்தார். இந்த எலிசா பார்த்து கொண்டே இருந்ததுனால அவர் ஒரு சேவகனை போல, ஒரு அடிமையை போல எலியாவை ஃபாலோ பண்ணாரு. எலியாவினுடைய சீடனாய் எலிசா, எலியாவின் மேல ஒரு அபிஷேகம் இருக்கிறது, அது எனக்கு ரெட்டிப்பாக வேண்டும் என்பதனால ஒரு அடிமை ரூபம் அடிமையாக எலிசாவின் இடத்துல பின்தொடர்ந்தார். பாருங்க, பல வருடங்களாக பின்தொடர்ந்த பொழுது எலியா இப்ப எடுத்துக்கொள்ளப்படுறாரு. இவர் அந்த அந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற வாஞ்சி இருந்ததுனாலே எலியாவின் மேல் இருந்த சால்வை கீழே விழுந்தது. அந்த சால்வை எடுத்துக்கொண்டு வராரு. யோர்தான் நதி, ஏன்னா யோர்தான் நதியை கடந்து போயிட்டாங்க. இப்ப யோர்தான் நதி அவர்களுக்கு சவால் விடுகிறது எலிசாவுக்கு. எலிசாவே, நீ கால் வச்சா உன்னை நான் இழுத்து கொண்டு போய் விடுவேன். அவ்வளவு பெரிய கரை புரண்டு ஓடக்கூடிய யோர்தான் நதி சவால் விட்ட பொழுது எலிசா என்ன செய்தாரு? எலியாவினுடைய அந்த சால்வையை எடுத்து அப்படியாக யோர்தான் நதி மேல் அடித்த பொழுது யோர்தான் பின்னிட்டு திரும்பியதான். ஹல்லேலூயா. கரை புரண்டு வரக்கூடிய ஒரு இயற்கையான நதியை என பின்னிட்டு திரும்பி போனது என்றால் கர்த்தருடைய ஆவியானவர் அளவில்லாமல் எலிசாவின் மேல் இருந்தார். ஹல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். கர்த்தர் மாறாதவராய் இருக்கிறார். அவர் தாகமுள்ளவன் மேல் தண்ணீரை ஊற்றக்கூடியவராய் இருக்கிறார். இன்றைக்கு வாஞ்சையோடு ஆண்டவரே எனக்கு இந்த அபிஷேகத்தை கொடுங்கப்பா, வல்லமையை கொடுங்கப்பா, அபிஷேகம் இல்லாமல் நாட்களை வீணாக்கி விட்டேன் ஆண்டவரே. எலியாவின் தேவன், எலிசாவின் தேவன் எனக்கு ரெட்டிப்பான ஆவியின் வரங்களை கொடுங்க. கேளுங்க. இந்த எலிசா பாருங்க, எலிசா மரித்து போயிட்டாரு. அடக்கம் செய்ய போறாங்க. அடக்கம் செய்ய போகின்ற பொழுது அங்கே என்ன நடைபெறுகிறது என்றால், அவர் எலிசா மரித்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அந்த எலிசாவுடைய கல்லறையில ஏன்னா இந்த மரித்து போன ஒரு மனிதனை அங்கே போட்ட பொழுது என்ன செய்யப்பட்டது? அந்த எலிசாவினுடைய எலும்பு பட்ட பொழுது இந்த மனிதன் என்ன செய்தானாக்க, அவன் என்ன உயிர் படைந்தது மட்டுமல்ல, எழுந்து நின்றானா. மரித்து போன அந்த மனிதன் உயிர் பெற்றதுமல்ல, எழுந்து உயிரோட நின்றான். ஹல்லேலூயா. கர்த்தருடைய ஆவியான அபிஷேகம் மரித்து போனவர்களை உயிரோடு எழுப்பக்கூடிய ஒரு காரியம். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் அதான் 2 ராஜாக்கள் 13வது அதிகாரம் வசனம் 20 முதல் 21 நீங்க பார்த்தீங்கன்னா, இந்த எலும்புகளிலே அபிஷேகம், மரித்து போன எலிசாவுடைய எலும்புகள் கூட அபிஷேகம் இருந்தது. எலிசா ஒரு ஆளை உயிரோடு எழுப்பினாரு. எலியா ஒரு ஆளை உயிரோடு எழுப்பினாரு. எலிசா உயிரோடு இருக்கும் ஒரு ஆள் மரித்த பிறகு கூட ஒரு வருடம் கழித்து இன்னொரு மனிதனை உயிரோடு எழுப்பினார் என்று நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு வாஞ்சையோடு கூட தேவனிடத்துல நீங்க உங்களுடைய ஊழியம், உங்களுடைய குடும்ப காரியம் எல்லாம் வெற்றியாக அமைய வேண்டும் என்றால், ஹல்லேலூயா, கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார். கர்த்தருக்காக நீங்க பயன்பட வேண்டுமா? பரிசுத்தரே என்னை பயன்படுத்துங்க என்று நீங்க கேட்கின்ற பொழுது பரிசுத்த ஆவியானவர் உங்க மேல அளவில்லாத அபிஷேகத்தை ஊற்றுகிறார். எப்பொழுதும் இன்றையிலிருந்து நீங்க நடந்து செல்கின்ற பொழுதும், எழுந்து நடந்து செல்கின்ற பொழுதும், வேலை செய்கின்ற பொழுதும், எல்லாவற்றிலும் கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார் என்று நீங்க என்ன செய்யுங்க, கர்த்தருடைய ஆவியானவர் என உங்க மேல் இருக்கிறார் என்ற அந்த உணர்வோடு கூட நீங்க உங்க காரியங்களை செய்யுங்க. கர்த்தர் உங்களுக்கு என்ன செய்வாரு? அற்புதத்தை செய்வார், அதிசயத்தை செய்யக்கூடியவராக இருக்கிறார் என்று நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அதனாலே அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்னைக்கு உங்கள் மத்தியில் நான் சொல்லக்கூடிய ஒரு காரியம் என்னவென்றால், ஏன்னா கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார். அவர் என்ன செய்கிறார்? எனக்கு பெரிய காரியத்தை செய்யக்கூடியவராக இருக்கிறார். பலன் இல்லாமல் இருக்கிறீங்களா? கர்த்தருடைய ஆவியானவர் மேல் இருக்கிறார், அவர் என்னை பலப்படுத்துகிறார் என்று சொல்லுங்க. வல்லமையை நீங்க பெற்றுக்கொள்வீங்க. ஹல்லேலூயா. என்ன சோர்ந்து போய் இருக்கிறீங்களா? கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார் என்று சொல்லுங்க. கர்த்தர் ஒரு புதிய பலன் இல்லாதவருக்கு பலனையும் சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தையும் கொடுக்கக்கூடிய ஆண்டவர். ஹல்லேலூயா. குடும்பத்தில் சண்டை சச்சரவு இருக்கா? கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார் என்று சொல்லுங்க. ஆவிக்குரிய கனிகளை அள்ளி கொடுப்பீர்கள். ஹல்லேலூயா. கர்த்தர் எதை எதை பேச வேண்டும், எப்படியாக பேச வேண்டும், கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்தக்கூடிய வார்த்தைகளை உங்கள் மூலம் கர்த்தர் பேசுவார். ஹல்லேலூயா. அதனால ஆண்டவரே என்னை மறுரூபமாக்குவப்பா, அபிஷேகத்தில் நிரப்புங்க, மறுரூபமாக்குங்க என்று கேளுங்க. எந்த காரியத்தையும் தாழ்வு மனமாக இருக்கக்கூடாது. ஐயோ நான் ஏழையே, படிப்பறிவில்லையே, தாழ்வு மனப்பை எல்லாம் தூக்கி போடுங்க. கர்த்தருடைய ஆவியானவரின் மேல் இருக்கிறார். நான் தாழ்வு மனப்பான்மை எல்லாம் எடுத்து போடுறீங்க ஆண்டவரே, என்னை நன்றாக நான் நன்றாக பேச முடியும், நன்றாக காரியங்களை செய்ய முடியும் என்று நீங்க என்ன செய்யுங்க, அறிக்கையிடுங்க. உங்க தாழ்வு மனப்பான்மையை கர்த்தர் என எதிர்த்து போடுகிறார். உங்களுக்கு எதிர்த்து நிற்கிறவர்களை கண்டு பயப்பட வேண்டாம், கர்த்தருடைய ஆவியானவர் என் மேல் இருக்கிறார் என்று நீங்க சொல்லுங்க.
ஆண்டவர் உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற எல்லா காரியங்களும் ஒரு வழியாய் வந்தால் ஏழு வழியாய் ஓடி போகும்படியாக கர்த்தர் செய்கிறார். ஹல்லேலூயா. ஏனென்றால் கர்த்தர் உங்களுக்கு எப்பொழுதும் அவருடைய மகிமையின் பிரசன்னம், தேவ பிரசன்னம் உங்களை சூழ்ந்து கொள்ளும். அற்புதமாய் கர்த்தர் உங்களை நடத்துவார். கர்த்தர் உங்களை பூமியிலே ஜீவனுள்ள சாட்சியாய் கர்த்தர் உயர்த்தி உங்களை உங்கள் குடும்பத்தையும் மேன்மைப்படுத்துவார். கர்த்தர் நாமம் உங்கள் மூலமாக மகிமைப்படும். ஆமீன்.